இந்த மெனோபாஸ்னால உண்மையில் என்ன நடக்குது? பெண்ணுறுப்பினுடைய உட்பகுதி ஆறு லேயரில் திக்காக இருக்கும். அதெல்லாம் தின்னாகி அந்த செல்கள்லாம் தின்னாகிரும், குறைஞ்சிரும். அதே மாதிரி பெண்ணுறுப்பில் பிஹெச் வந்து மாறிடும். பெண்ணுறுப்பு விரிவடையும் தன்மை குறைஞ்சிரும். பெண்ணுறுப்பில் வரக்கூடிய அந்த திரவம் சுரக்கிறது குறைஞ்சிரும். மசில் டென்ஷன் குறைஞ்சி போயிடும். கர்ப்பப்பைக்கு வரக்கூடிய இரத்த ஓட்டம் குறைந்துடலாம். மார்பகங்களுடைய சென்சிட்டிவிட்டி குறைஞ்சிடலாம். இருமுனா தும்முனா சிறுநீர் கசிவு வரலாம். அதே போல் செக்ஸில் ஆர்வம் ரொம்ப குறைஞ்சிடலாம். யூட்ரைன் கன்ட்ராக்ஷன் குறைவாக இருக்கலாம். பெண்ணுறுப்பினுடைய கன்ட்ராக்ஷன் குறைவாக இருக்கலாம். உச்சகட்டம் இன்பம் கம்மியாக இருக்கலாம். இதனாலெல்லாம் மெனோபாஸில் பிரச்சனைகள் வரும். அடுத்த முக்கியமான பிரச்சனை வந்து செக்ஸில் பெண்கள் ஆண்களுக்கு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய பிரச்சனை வந்து கேன்சர். கேன்சர் வந்து பெரிய அளவுக்கு பாலியல் உணர்வுகளை நாசம் பண்ணிடும். நாற்பதுலேருந்து நூறு சதவிகிதம் கேன்சர் வந்து அதிலிருந்து தப்பி பிழைத்தவர்கள் பாலியல் பிரச்சனைகளுக்கு உள்ளாகிறாங்க கேன்சருக்கு அப்புறம். ஐம்பது சதவீதம் பெண்கள் வந்து கர்ப்பப்பை, பிரஸ்ட் கேன்சர் இதை பற்றிய கடுமையான பிரச்சனைகளுக்கு உள்ளாகிறாங்க. கேன்சர் டயக்னோசிஸ் பண்ணும்போது ஒரு பெண்ணுக்கு கடுமையான மன உளைச்சல் வரலாம், அவமானமாக ஃபீல் பண்ணலாம், கண்ட்ரோல் இல்லாத உணர்வு வரலாம், பொருளாதார அழுத்தத்துக்கு உள்ளாகலாம், இறந்து போயிடுவோன்னு பயம் வரலாம், கோபம், யார் மேலே எதுக்குன்னு தெரியாமல் கோபம், மன அழுத்தம், பதட்டம், இப்படி பல்வேறு விதமான மன உளைச்சல்கள் அந்த பெண்ணுக்கு வரும் கேன்சர் வரும்போது. ஸோ அவங்க வந்து தன்னை ஒரு நோயாளியாக கருதிக்குவாங்க. இது பல்வேறு விதமான சிக்கல்களை கொண்டு வரும். தனக்கு கேன்சர் வந்ததுனால தன்னுடைய தான் ஒரு பார்ட்னரால் விரும்ப தகுந்த ஆள் அல்ல, ஈர்க்கப்படக்கூடிய கவர்ச்சி தன்னை விட்டு போனதாக அவங்க நினைக்கலாம். நான் ஒரு பெண்ணே இல்லை அப்படின்னு நினைக்கலாம். மார்பக கேன்சர், மார்பகங்களை கட் பண்ணி எடுக்கும்போது இந்த உறவு பெரிய அளவுக்கு பிரச்சனை வரும்.
அதே மாதிரி சில பெண்கள் வந்து ட்ரீட்மெண்ட், கேன்சர் ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது கடுமையான உடல் வலி, மன பயம் தொற்றிக்கொள்ளும் அவங்களுக்கு. இதை வந்து அவங்க எதிர்கொள்வாங்க. கேன்சரில் என்னென்னலாம் பிரச்சனை வரும், கேன்சர் டயக்னோஸ் பண்ணுவாங்க. அதுக்கு கொடுக்குற ட்ரீட்மெண்ட்னால குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்பு குறைஞ்சி போயிடும். பாடி சரியாக இல்லை, ஒரு ஆரோக்கியமாக இல்லைன்ற உணர்வு வரும். இதில் என்னென்னா, ஒரு பார்ட்னருக்கு கேன்சர் வந்தால் அவங்களுடைய துணைவர் அல்லது துணைவி அவங்களுக்கும் பிரச்சனை வரும். இதை எப்படி எடுத்துக்கிறது, செக்ஸுக்கு அணுகிறதுக்கும் அவங்க தயங்குவாங்க, கிள பிரச்சனைகள் வரும். அதே மாதிரி இந் பா நம்ம போய் ஒரு கேன்சர் உள்ள ஒரு பெண்ணை போய் வரு வலியுறுத்தி செக்ஸுக்கு இழுக்கிறது தப்பாக இருக்கும், அவ மன வருத்தம் அடைவான்னு அவங்க தயங்கலாம். நமக்கு வந்து அவங்கள கூப்பிடுறதுல பெண்களுக்கு கூச்சம் இருக்கலாம். இந்த மாதிரி ஒரு சிக்கலான நிலை வந்துடும் கேன்சர்லாம் வந்தால். ஸோ இந்த குறைபாடுகளை சரி செய்ய முடியும். இதுக்கு கவுன்சிலிங் வந்து பெரிய அளவில் உபயோகமாக இருக்கும்.